ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் இன்ட்ரடியூஸ் பண்ண BuyMote E-Shopping-ஐ பற்றி பார்த்துட்டு போகலாம். This video sponsored by BuyMote E-Shopping app. BuyMote E-Shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதிலே நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ டே டு டேல நிறையா பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசானில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பார்த்துருப்போம். இந்த ஆப்பை ஒரே ஒரு தடவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான முட்டை கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி 4 கட் பண்ணியிருக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ மாங்காவும் இந்த மாதிரி கத்தரிக்காவை வந்து இந்த மாதிரி இந்த சைஸில் நறுக்கியிருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கிற கத்திரிக்காவாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கழுவி நான் தனியாக கத்திரிக்காவை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காவை போடும்போது நீங்கள் அந்த கட் பண்ணியிருக்கிற அந்த கேப்பில் நீங்கள் மசாலா, உப்பு, மிளகாய்த்தூளையும் சேர்த்து நீங்கள் அதில் ஊற வச்சு அப்புறமா நீங்கள் தாளித்து பண்ணலாம். நான் வந்து அப்படியே எதுவுமே மசாலாலாம் சேர்க்காம நான் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க எண்ணெயிலேயே. அது கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. தேவையான அளவு லேசாக உப்பு போட்டுக்கோங்க. இது மாதிரி சுருள சுருள கிண்டிகிட்டே இருக்கணும். அதோட நிறமும் அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி அது அது பார்க்கவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்ததும் இந்த மாதிரி வந்ததும் தனியாக கத்திரிக்காவை ஒரு தனியான பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு வெந்தயம் தாளிக்கிறதுக்கு வெந்தயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளி மசியறதுக்காக தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாமே அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றுனீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது அது மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன்.
இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கிற மல்லித்தூள், அதாவது மசாலா தூளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மல்லித்தூளை நான் வந்து ஏற்கனவே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ காரத்துக்கு மிளகாய் தூளையும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி அதாவது வதக்கி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட நல்லா கோட் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நான் கொஞ்சம் புளிக்கரைசலில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காவை முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப அப்படியே குழஞ்சி அந்த புளிப்பெல்லாம் ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். மாங்காய் முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா. இப்போ கொதிக்கிற ஸ்டேஜில் மாங்காவை சேர்த்தோம் அப்படின்னா அந்த மாங்காய் வந்து கலராமையும் அப்படியே முழுசாக எடுத்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நல்லா கிரேவி மாதிரி முட்டை கத்தரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சூப்பரான முட்டை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.